வணக்கம் நட்புகளே, என் தங்கச்சிகளே. ரொம்ப மன வருத்தத்தில் இந்த வீடியோவை நான் போடுறேன். அதாவது முன்னாலையெல்லாம் வந்து சூர்யாவுடைய சண்டை, எனக்கும் சூர்யாவுக்கும் நடக்கிற சண்டை பேச்சு பேச்சாக இருக்கும், <clears throat> வாய் தகராறோடு முடிஞ்சிடும். என்ன நீ போன, ஏன் வந்த, எதுக்கு அவ கூட லைவ் போட்ட, எதுக்கு நீ டூயட் போட்ட, இப்படி மாதிரி ஒரு சில விஷயங்கள் தான் போய்கிட்டு இருக்கும். வாய் வார்த்தையோடு முடிஞ்சு போயிடும். ஆனால் இப்போ சூர்யாவுடைய அராஜக போக்கும் என்னை அடிமைப்படுத்தும் தனமும் ரொம்ப அதிகமாக போச்சு. நான் வெக்கத்தை விட்டு சொல்கிறதா இருந்தால் என்னை ஓவராக அடிக்க ஆரம்பிச்சிட்டா. முன்னாலேயெல்லாம் இந்த மாதிரி வந்து கை நீட்ட மாட்டா. இப்போ என்னடான்னா அடிக்கடி உட்காந்துக்கிட்டு என் கையை பிடிச்சி முறுக்குறது, முதுகில் குத்துறது, அல்லையில் சேர்த்து மிதிக்கிறது, முடியை பிடிச்சி ஆஞ்சி வைக்கிறது. இவ்வளோத்துக்கும் நேற்று வந்து ஒன்றும் தப்பு ஒன்றுமே நடக்கலை. சுமி வந்து 6 மணி லைவில் வந்து நின்னது ஒரு குற்றமாக? நான் தான் வந்து ஃபோன் பண்ணேன், எங்கப்பா இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். இந்த மாதிரி பஜாரில் வந்து அச்சுக்கு துணிமணி எடுக்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி வாப்பா, இங்கே தானே இருக்க, லைவ் முடிகிற வரைக்கும் என் கூட இரு, லைவ் முடிஞ்ச உடனே நானே உன்னைய கூப்பிட்டு போய், ஏன்னா அவங்க பஸ்ஸில் தான் வருவாங்க அங்கேருந்து, அவங்களுக்கு வந்து ஓட்டிகிட்டு போகிறதுக்கோ வர்றதுக்கோ ஒரு டூ வீலர் கிடையாது. அதனால் பஸ்ஸில் தான் வந்திருப்பாங்கன்னு எனக்கு தெரியும். பஜாருக்கு வர்றதா இருந்தாலோ, டவுன் ஹால் ரோட்டில் துணிமணி எடுக்கிறதா இருந்தாலோ கவர்மெண்ட் பஸ்ஸில் தான் வருவாங்க. இலவச பேருந்தில் வந்து இறங்கிக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து என்னை கூப்பிடுவாங்க. நான் போய் பிக்கப் பண்ணிட்டு போய் விடுவேன். இல்லைன்னா நீயே போயிருப்பான்னு என்னை கூப்பிட மாட்டாங்க. அதிகபட்சம் அவங்களா வந்தாங்கன்னா அவங்களா துணிமணி எடுத்துகிட்டு போயிடுவாங்க. நான் நேற்று வந்து யதார்த்தமாக அவங்களுக்கு சாயங்காலம் ஃபோன் பண்ணேன். என் பேரனுக்கு வேறு உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சுல, வாந்தி எடுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால, என்னப்பா எப்படி இருக்கேன் பேரன் அப்படின்னு சொல்லி அவனை பற்றி விசாரிச்சுட்டு எங்கே இருக்கேன்னு கேட்கும்போது தான் அவங்க சொல்கிறாங்க, இந்த மாதிரி பஜாரில் அச்சுக்கு வந்து ட்ரெஸ் எடுக்க வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ நான் தான் சொன்னேன், சரி அப்படியே வேணா வா, 6 மணி லைவ் நான் இங்கே தான் நான் போட்டுக்கிட்டு இருக்கேன், இங்கே என் வீட்டுக்கும் சுப்பிரமணியபுரத்துக்கும் டவுன் ஹால் ரோட்டுக்கும் ஒரு கிலோமீட்டர் தான் இருக்கும். சரி நீ வேணால் அப்படியே வந்திருப்பா, நான் உன்னை பிக்கப் பண்ணிட்டு போய் போகும்போது லைவ் முடிச்சுட்டு வீட்டில் விட்டுறேன்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு தான் அவங்க வந்தது. சரி அவங்களும் 2 நாளாக வீடியோ போடலை. எல்லா பேரும் மக்கள் பூரா நீங்கள் கேட்குறீங்க, எங்கே போனாங்க சுமியத்தை, எங்கே அவங்கள ஆளை காணோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு பக்கம் பாசமாக ஒரு பக்கம் கேட்குறவங்களும் இருக்கீங்க. சில பேர் நான் என்னமோ அடித்து கொன்னுப்பிட்டேன், ஆஸ்பத்திரியில் சேர்ந்துட்டாங்க, மகனும் இவனும் சேர்ந்து சுமியை வந்து அடித்து இது பண்ணிவிட்டாங்க வச்சுவிட்டாங்கன்னு சொல்லி ஒரு பொருளையை கிளப்பி விட்டாங்க. சரி இதுக்காகத்தான் சரி அவங்கள வர சொல்லி லைவில் அவங்கள காட்டிடுவோம், இந்த தான் இருக்காங்க பார்த்துக்கங்க, அவங்க வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் அதனால் வந்திருக்கிறாங்க. ஏன் ஃபங்க்ஷன் இருக்க போய் தானே அச்சுக்கு போய் ட்ரெஸ் எடுக்க போயிருக்காங்க. நியாயமாக நீங்களே சொல்லுங்கள், சும்மா போய் ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு இப்போ என்ன எதுவும் பண்டிகை வருதா? இல்லை இல்லை, இனிமேல் ரம்ஜான் பக்ரீத்து தீபாவளியெல்லாம் இன்னும் நாள் கிடக்கு, இப்போ வந்து எதுக்கு ட்ரெஸ் எடுக்கணும்? ஸோ அவங்க வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் நடந்துக்கிட்டு இருக்குது, ட்ரெஸ் எடுக்கிறாங்க. சரி இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கணுங்கிறதுக்காகத்தான் சுமியை நான் வர சொன்னது. வீட்டுக்கு வாப்பா, நான் லைவ் போட்டுக்கிட்டு இருப்பேன், நீ ஊடால வந்து உன் முகத்தை காட்டு, ஏதாவது பேசுகிறதா இருந்தால் பேசுப்பா அப்படின்னு சொல்லி நானும் வர சொன்னேன். சரி அப்படி வர்றாங்க பேசுகிறாங்க அப்படிங்கும்போது அவங்கள வந்து கடுகடுன்னு நான் பேச முடியுமா? இல்லை வந்து ஏதாவது சண்டை போடுறதா? அப்படிலாம் கிடையாதுல்ல. சரி அவங்களே சண்டை போடாமல் சும்மா இருக்கிறவங்க வீடியோவும் போடலை அப்படிங்கும்போது பதில் இருந்தால் தானே நம்ம ஏதாவது அவங்கள கடிஞ்சு பேச முடியும். அப்படி ஒன்றுமே இல்லையே. அப்படிங்கும்போது 2 பேரும் ஜாலியாக லைவில் பேசினோம். அவங்களும் வந்து பின்னால் நின்னாங்க. நிறையா பேர் சொன்னீங்க, இயற்கையாகவே நீங்கள் மேக்கப் போடாமல் அழகாக இருக்கீங்கக்கா, அண்ணனுக்கு நீங்கள் தான் பொருத்தமான ஜோடி அப்படி இப்படி நிறையா கமாண்டு போட்டீங்க. இதில் என்ன குற்றம்? அவங்க வந்தது குற்றமா, இல்லை என் கூட பின்னால் நின்னது குற்றமா, இல்லை நாங்கள் ரெண்டு பேரும் சிரித்து சந்தோஷமாக பேசுனது குற்றமா? இதில் எது குற்றம்? ஒன்றுமே இல்லை. வந்தாங்க, லைவ் முடிஞ்சிச்சு, நானே போய் இறக்கி விட்டேன். அதுவும் வீடு வரைக்கும் கூட நான் போகலை. நான் எப்பயும் போய் இறக்கி விட்ற இடத்துல இருந்து கொஞ்சம் முன்னாலே இறக்கி விட்டு நீ போப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்பி இங்கே போயிட்டேன். நான் வீட்டுக்கு போகிறேன், அப்படியே பத்திரகாளி மாதிரி கொடு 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 கொடுன்னு இருக்கா. மூஞ்சியை பார்த்தா இப்போ அப்போவே நான் புரிஞ்சுக்கிட்டேன், இன்றைக்கி நம்மளுக்கு வந்து தீ மாத்து இருக்குது, நம்மளை அடித்து வெளுத்து துவைக்க போகிறான், இல்லைன்னா பிரச்சனை முத்த போகுது, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பி போனேன். இல்லை போகாதான் நீ வீட்டுக்குள்ளே வா அப்படின்டா. சரி, அன்னைக்கு அப்படி தான் வந்து கிளம்பி போகாத வீட்டுக்குள்ளே வான்னப்போ சண்டை நடக்கலை, சண்டை நடந்துச்சு, கைகளை பார்க்கலை. ஆனால் நேற்று உள்ளே நுழைஞ்சு நுழையாததுமா டக்குன்னு கதவை சாத்தி விட்டுட்டு என் கையை பிடிச்சி முறுக்கி முதுகை காட்டி ரெண்டு குத்து இப்படி குத்துறா. குத்திட்டு அதுக்கப்புறம் பார்த்தா வேறு வேறு அடிகள், மண்டையை பிடிச்சி ஆயிறது, முடியை பிடிச்சி ஆஞ்சு விட்டு நீ திருந்த மாட்டியா, நீ போகாமல் இருக்க மாட்டியா, அவளை வச்சு லைவ் போடாமல் இருக்க மாட்டியா அப்படின்டா. அவள் யார்? என் பொண்டாட்டி. என் பொண்டாட்டி கூட சேர்ந்து நான் லைவ் போட்டதில் இப்போ என்ன தப்பு? இப்போ வேறு யாரோ ஒரு தெரியாத ஒரு மூணாவது நபர், ரோட்டில் போகிறவங்களோ இல்லை யாரோ ஒரு பழகுன ஒரு பொண்ணோ, அவங்க கூட போய் லைவ் போட்டால் தப்பு. இது என்னுடைய மனைவி தானே, அவங்களுக்கா அவங்க கூட நின்று லைவ் போட்டது வீடியோ போட்டதில் என்ன தப்பு? முன்னாலேலாம் ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணுவான்னா, ஒன்று வாய் தகராறோடு நின்று போயிடும், இல்லையா தலைமாட்டில் உட்காந்துக்கிட்டு அழுவா. கிட்டத்தட்ட நான் நைட்டு 2 மணி 3 மணி வரைக்கும் தலைமாட்டில் உட்காந்துக்கிட்டு அழுது புலம்புவா. இப்படி போகிற, நான் உனக்கு என்ன இது பண்ணே வச்சேன், எப்போ பார்த்தாலும் நான் என்ன பண்ணாலும் உன் பொண்டாட்டி நினப்புலேயே இருக்கிற, போகிறதா இருந்தால் போ அப்படின்னு சொல்லி அப்படி பேசுவா. ஆனால் இப்போ கை நீட்டுற பழக்கம் புதுசாக வந்திருக்கு. இதே திருப்பி நான் அடிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. என்னையை பற்றி என் சுப்பிரமணியபுரம் மார்க்கெட்டில் கேட்டு பார்த்தா தெரியும். நான் அவ்வளோ பெரிய ஒரு தனத்தை ஒரு காலத்தில் ரவுடிகளுக்கே ரவுடியாக இருந்தேன். ரவுடிகள் ராஜ்யம் பண்ணவங்களே என் காலடியில் அடக்கி வச்சுட்டு இருந்தேன். அவனுங்க என்னை சிக்காபாய் அப்படின்னா வந்தால் நின்னா நிற்பானுங்க. எவ்வளோ பெரிய ரவுடியாக இருந்தாலும் என்னையை பார்த்தா ஒன்றுக்கு போவானுங்க. அந்தளவுக்கு நான் வந்து மார்க்கெட்டு சிக்கந்தர்னு பேர் வாங்கினேன் என்னையவே இன்றைக்கி வந்து ஒருத்தி வந்து கையை பிடிச்சி முறுக்கிக்கிட்டு குத்துறதும், அல்லையில் போட்டு மிதிக்கிறதும், தலைமுடியை பிடிச்சி ஆஞ்சு வைக்கிறதும், நகத்தால் பரான்றதும் தான் இதெல்லாம் இந்த காயம்லாம் இன்னும் பாருங்கள் வடு. இது இங்கே உங்களுக்கு தெரிஞ்சு இந்த இடம் தெரியாமல் என் நெஞ்சில் என்னுடைய இதில் எல்லாத்துலேயுமே வந்து அதோடைய தடங்கள் இருக்குது. ஏற்கனவே ஒன்று பறி போய் கிடக்கு, ஒன்று தான் வந்து உயிர் வாழ்ந்துக்கிட்டு இருக்குது கீழே. இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும்போது இந்த அடிதடி அராஜகம் தேவையா அவளுக்கு? ஒரு புள்ளப்பூச்சி கிடச்சிச்சுங்கிறதுக்காக நீ பொங்கி எழுந்து பொங்கி எழுந்து என்னை அடிப்பியா? எத்தனை நாள் நானும் பொறுமையாக போவேன். சாது மிரண்டால் காடு கொள்ளாது, ஒரு அளவுக்கு தான் பொறுமையாக போவேன். திருப்பி நான் உன்னைய தாக்க ஆரம்பிச்சேன்னு வைவேன், நீ தவிடு பொடியாக போயிடுவ. உனக்காக நான் வந்து சரி வேணாம், ஒரு புள்ள குட்டிக்காரி, நாளைக்கு அவங்க பிள்ளைங்க வளர்ந்து ஆளாகட்டும், +1 +2 போய்கிட்டு இருக்கேன், அடுத்து காலேஜ் முடிக்கிற வரைக்கும் அவளுக்கு நம்ம கம்பெனி கொடுப்போம், அதுக்கப்புறம் நம்மளுடைய கடமையை பார்த்துட்டு நம்ம போயிடுவோம், குடும்பம் இருக்குது நம்மளுக்குன்னு சொல்லிட்டு நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஆனால் நீ ஏதாவது ஒரு இதுக்கு ஒத்து வர்றியா?
புதுசாக அந்த கை நீட்டுற பழக்கம் நல்லதுக்கே கிடையாது. பொறுமையாக இருப்பேன். திடீர்னு என்னைக்கு நைட்டோட நைட்டாக அப்படியே நான் வந்து நேற்று என்ன பண்ணேன், எனக்கு ஒரு ரொம்ப டென்ஷன் ஆகி போய் நான் சீரட்டு வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லி வண்டி எடுத்துகிட்டு போகிறேன். அப்போ என்ன பண்ணுறா, வண்டியில் நீ மாத்திரம் போ, பப்புவை கூட்டு போகாத. ஏன் அப்படின்னா பப்புவோடு நீ சேர்ந்து அப்படியே உன் வீட்டுக்கு போயிடுவ, நீங்கள் வரமாட்ட அப்படிங்கிறா. சரி இப்போ என்ன உனக்கு எனக்கு பிரச்சனை, என் பொண்டாட்டியை வச்சு வீடியோ போட்டது உனக்கு பிடிக்கல, நான் அப்படித்தான் போடுவேன், நான் பாட்டுக்கு போகிறேன், நீ உன் வேலையை பாரு அப்படின்னா அதுவும் விட மாட்டேங்கிறா. லெதர் பேக்கில் துணிமணி எடுத்து வச்சுட்டு கிளம்புனாலும் விட மாட்டேங்கிறா. சரி பப்புவை கூட்டிகிட்டு போகிறேன்னாலும் விட மாட்டேங்கிறா. சரி வண்டியவும் வச்சுக்க காரையும் வச்சுக்க, நான் பாட்டு கிளம்பி ஆட்டோவில் போகிறேன்னாலும் விட மாட்டேங்கிறா. என்னை எப்படி பண்ணுறான்னா கூடவே இருக்க வச்சு சித்திரவதை. அதாவது என்னையை வாழவும் விடாமல் சாகவும் விடாமல் ரெண்டும் கட்டானா என்னுடைய வாழ்க்கையை வந்து இவ கொண்டுக்கிட்டு போகிறா. புரியுதா? என்னை வந்து ஒன்று என் பொண்டாட்டி கூட போய் வாழ விடணும், உன் வாழ்க்கையை பார்த்துக்க, உனக்கு என்ன வேணும்னாலும் எழுதி தர்றேன், பல லட்சங்களை கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாலும் ஒத்துக்கிற மாட்டேங்கிறான். இந்த ஒரு படத்தில் அந்த என்ன படம், வல்லவன் படத்தில் வருவாள்ல ஒருத்தி ரீமா சென்னு, அவ கேரக்டர் தூங்கி எந்திரிச்சா என்னையை தான் பார்க்கணும், என்கிட்ட தான் ஃபோன் பேசணும், என்னையை தவிர யாரையும் நீ போய் வந்து வீடியோவோ ரீல்ஸோ பண்ணக்கூடாது, 24 மணி நேரமும் என் நினப்புலேயே இருக்கணும், அப்படி இல்லைன்னு வச்சுக்கேன் உன்னை நான் என் நினப்புக்குள்ளே வந்து உன்னை கொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி இவளுடைய இப்போ கேரக்டரு ரீமா சென்னு கேரக்டர் இவளும் ஒன்று. ஆனால் பார்க்கறதுக்கு பக்கா பக்கா சொர்ணாத்தா, சொர்ணாத்தாவா சொர்ணாக்காவா, சொர்ணாக்கா, அந்த கேரக்டர் தான் இவ. அடிதடியில் சொர்ணாக்கா கேட்டால் வந்து முரட்டு அன்புங்கிறா. இதுக்கு பேர் என்ன முரட்டு அன்பு? ஒருத்தனை சித்திரவதைப்படுத்தி அன்பை பெறுறதுக்கு பேர் வந்து ஒரு அன்பா? இயற்கையாக தன்னால் ஒருத்தி மேலே அன்பு வச்சு காதல் வச்சு பாசம் வச்சு அதுதான் உண்மையான பாசம் அன்பு. இப்படி செயற்கையாக அன்பை வந்து நம்ம மேலே திணிச்சா அது வேறு மாதிரி போயிடும், பிதுங்கிரும் எங்கிட்டாவது. நான் சொல்ல வர்றது என்னென்னா, அன்போ உன் மேலே ஒரு காலத்தில் அன்பாக இருந்தேன், இது ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டு தான். உன் கூட பழகுன காலத்துலையும் உன் கூட வந்து புது ரோட்டில் திருப்பூரில் இருந்த காலத்துலையும் உன் கூடவே என்னோட கொரோனா டயத்தில் கூட என் குடும்பத்தை பார்க்காம நீயே கதின்னு சொல்லி உன் காலடியே சரணம்னு கிடந்தேன். இப்போ கூட சமீபத்தில் உன் கவட்டையே கவனம்னு கிடந்தேன். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் சமீப காலமாக என் குடும்பத்து மேலே எனக்கு அக்கறை இருக்குது. என்னுடைய பேரை வந்ததுக்கப்புறம் அவனுடைய பேச்சுக்களை கேட்க ஆரம்பித்ததுக்கப்புறம் அவனுடைய மழலை சொல்லை கேட்டுக்கிட்டே இருக்கணும் போல் எனக்கு தோணுது. இப்போ நேற்று கூட என் மனைவியையும் என் பிள்ளைகளையும் போய் அவங்க நேற்று கூட கேட்குறாங்க, ஏங்க அவனுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்குது, கொஞ்சம் நெஞ்செலும்பு வச்சு கொஞ்சம் கிட்னி ஈரல் சுவரொட்டி எல்லாம் வாங்கிட்டு வாங்கங்க, அவனுக்கு சூப்பு வச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்குறாங்க. நான் அதுக்கு கூட எப்பா என்கிட்ட காசு இல்லை, இருந்த காசை பூரா போட்டு இவளுக்கு இந்த ஒரு நகையை வாங்கினேன், அது போக அந்த காசையும் காலி பண்ணியாச்சு, மீதி இருந்த காசையும். இதில் பத்தாததுக்கு ஒரு மோதிரம் இருந்துச்சு, அதை வச்சுருந்த 4 மோதிரத்தில் ஒன்றை போய் விற்று தான் இப்போ செலவு பண்ணிக்கிட்டு இருந்தோம். என் கையில் நேற்று முதற்கொண்டு கையில் இருந்த இருப்பு தொகை வெறும் 451 ரூபா. இந்த காசில் போய் நான் அரை கிலோ கறி வாங்கினா அதுவே 500 ரூபா வந்துடும். இது போக பால் பாக்கெட்டு அது இதுன்னு வாங்கினா இதாயிரும்ப்பா, கொஞ்சம் பொறுப்பாக. என் செல்ஃபோனு இந்த ஒன்று வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, Oppo 27 Pro, அந்த செல்லை வந்து பஜாரில் விற்க கொடுத்துட்டேன். நேற்றே பணம் வந்திருந்தா காலையிலே போய் என் வீட்டுக்கு என் பேரனுக்கு ஏதாவது வாங்கி கொடுத்துருப்பேன். அவன் என்ன பண்ணிட்டான், கொடுத்துட்டு போங்கங்க ஒரு 2 நாள் ஆகட்டும், ஏன்னா வாங்கும்போது மாத்திரம் இனிக்க இனிக்க பேசி நம்மளை வாங்க வச்சிடறானுங்க.
இது அப்படி இருக்கும் இப்படி இருக்கும் இந்த ஃபோனு அப்படி இப்படின்னு பார்த்தா அந்த ஃபோனில் என் மூஞ்சியை பார்த்தா செக்கச்சவேர்னு தெரியுது. எனக்கு ஒரிஜினல் கலர் இதுதான். அந்த மூஞ்சியில் வீடியோ எடுத்தோம்னா சிகப்பாக இருக்குது, ஜூமில் வச்சா அங்கிட்டு போகுது. பேசுனா வாய்ஸ் ஏதோ கிணத்துக்குள்ளே இருந்து பேசுகிற மாதிரி இருக்குது. ஒரு வீடியோ எடுத்து போட்டு பார்த்தேன், எனக்கு செட் ஆகலை. ஓப்போ வேணான்னு சொல்லி கொடுத்தாச்சு. எனக்கு சாம்சங் தான் எப்பயுமே. அப்போ இருந்து வாய்ஸ் இதில் தான் கிளியராக இருக்கும். கொடுத்தா அவன் காசு கொடுக்கல. ஒரு நாள் முன்ன பின்ன ஆகும் சார், நீங்கள் கொடுத்துட்டு போங்கன்ட்டேன். சரின்னு சொல்லி இப்போ அதில் ஒரு 4000 ரூபா நட்டம். 17,500 ரூபாய்க்கு வாங்கினேன். 12,500 ரூபாய்க்கு தான் போகும்டாங்க. சரி கூட ஒரு 1000 ரூபா வச்சு 13,000 கொடுங்கன்னே. சரிங்க நாளைக்கு நாளை கழிச்சுக்குள்ளே முடிச்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி வச்சுருக்கேன். அதனால் பணம் இல்லை. நேற்று என் பேரனை கூட போய் பார்க்க போகலை. அவனுக்கு கொஞ்சம் நெஞ்செலும்பு வாங்கி சூப்பு வச்சு சளியாக இருக்குது அவனுக்கு, இருமிக்கிட்டு இருக்கேன், வாந்தி எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு கூட நான் போகலை. என் குடும்பத்தை வந்து எல்லா காசையும் உங்ககிட்ட கொடுத்துட்டு, இது எதுக்கு சொல்ல வர்றேன்னா, காசை பூரா இவகிட்ட கொடுத்துட்றேன். சம்பளம் வந்தவுடனே என்னையை போட்டு உறிஞ்சிடுறான். ஒரு ரூபா இல்லாமல் என் அக்கௌண்ட்டில் பிடுங்கிடுறான். ஏதாவது ஒன்றுனா போகிறது, அப்படியே அந்த கடையில் போய் உட்காந்துக்கிட்டே தாவா கட்டை எப்படி என்னை பிடிச்சி தடவுறது. என்ன 3 மோதிரத்தோட கூட இந்த ஒரு மோதிரம் தானே. நான் அப்போவே சொல்கிறேன், வேணாப்பா 3 மோதிரம் ஆயில் வேறு ஓரத்தில் ஒழுகுது, ஓரத்தை இது வேணாம்ப்பா, 3 மோதிரம் போதும், இந்த ஒரு மோதிர காசு இருக்கட்டுப்பா, ஏதாவது எமர்ஜென்சினா வந்து செலவு இருக்குது, இந்த அடுத்து இந்த வியாழன் வெள்ளி போல் வந்து கோயம்புத்தூருக்கு வாய்தாவுக்கு போகணும், செலவு இருக்குப்பா, போகணும்ப்பா, வேணாப்பா அப்படின்னு சொன்னால் கேட்கல. எல்லா காசையும் பிடுங்கி மொத்தமாக, ஏன்னா என் கையில் இருந்தால் நான் போய் என் குடும்பத்துக்கு போய் செலவு பண்ணிடுவேன். அங்கே போய் ஏதாவது கறி மீன் வாங்கி கொடுக்குறது, ஏதாவது அவங்களுக்கு தேவைன்னா நான் கொடுப்பேன்ல. அதுக்காகவே என்கிட்ட இருக்கிற காசை பூரா சுத்தமாக வலிச்சு தொடச்சி பிடுங்கிடுறது. பிடுங்கிட்டு எப்படியாவது எங்கிட்டாவது 5 10க்கு பிச்சை எடுக்க வைக்கிறது என்னைய. நான் யாருக்கிட்டையாவது காசை கொடு, நீ ஒரு 500 போடுறா ரைடு வித் சிவிக்கு, மியா நீ ஒரு $100 போடு, ஓவியாசிரி நீ கொடு, சிங்கப்பூர் முருகேசன் நீங்கள் கொடுங்க, இப்படி ஒவ்வொரு ஆளுக்கிட்டையா வந்து நான் வந்து பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டுறது, எல்லாத்தையும் பிடுங்கிட்டு. இதை தான் நான் வேணாங்கிறேன். எனக்குன்னு தேவைகள் இருக்கும். அவங்க மாதத்தில் 50-50% கேட்டாங்கல்ல, நல்லா யோசிச்சு பாருங்கள். சுமி 50% எனக்கு கொடுங்க யூடியூப் வருமானத்துலன்ட்டாங்க. அதுக்கு மண்ணள்ளி போட்டேன். எல்லா காசுமே நீ தான் வேணும்னா அவங்களுக்கும் சரி ஒரு சேனலை ஆரம்பித்து விட்டு அறக்க பறக்க எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்து அவங்களுக்கு ஒரு வருமானத்தை உண்டு பண்ணி நான் கொடுத்துட்டு நான் பாட்டுக்கு சரி ரைட்டு, அவங்க இப்போ காசு பஞ்சாயத்தை இழுக்கிறது இல்லை. சரி இந்த மாதிரி ஏதாவது கரிமீன் வாங்கி கொடுக்குறதுக்காவது அனுமதிக்கணுமா இல்லையா? எல்லா காசையும் சுத்தமாக வலிச்சு தொடச்சிட்டா அவங்களுக்கு நான் எப்படி வாங்கி கொடுப்பேன்? ஒரு எமர்ஜென்சி ஏதோ மருந்து மாத்திரை வாங்கணும், என்கிட்ட காசு கேட்குறாங்க அப்படின்னா என்ன பண்ணுவேன்? என் மகனுக்கு எப்பயுமே வேலை இருக்குமா? ஆடி மாதம் இந்த போன மாதம் பூரா அவனுக்கு வந்து சூட்டு கிடையாது, ஈவெண்ட்டு கிடையாது. ஏதாவது இல்லைன்னா இந்த கல்யாண நாள் இதுனாத்தான் அவன் போய் ஈவெண்ட்டுக்கு போவான், அவனுக்கு ஏதாவது வருமானம் வரும். இல்லைன்னா அவனுக்குமே செலவு இருக்குது, காரு டியூ கட்டணும், இந்த புல்லட்டு வாங்கி வச்சுருக்கேன், அவன் ஒரு அகலக்கால் மண்ணே, ஒரு தண்ணியில் ஊற மாட்டேங்கிறான், படாடாபமாகவே வாழ்ந்து பழகிட்டான். இவளை மாதிரியே வர்றேன். இவன் இந்த கட்டப்பை கருப்பு எப்படி வந்து பெருமைக்கு வாழ்கிறாளோ அவனும் அதே மாதிரி காரை வாங்க, புல்லட்டு வாங்க, அதுக்கு டீவை கட்ட, எல்லாமே கடனில் ஓடிக்கிட்டு இருக்கு. ஒரு மனுஷனா வந்து எப்படி இருக்கணுங்கிறதுக்கு அவன் அது பண்ண மாட்டேங்கிறான். செலவு பண்ணிக்கிட்டு இப்போ இந்த ஆடி மாதம் போன மாதம் பூரா வருமானம் இல்லை, சும்மா உட்காந்துருக்கேன். நான் தான் ஏதோ என் கையில் இருக்கிறத பார்த்து செலவுக்கு வீட்டுக்கு கொடுத்துக்கிட்டு வாங்கி போட்டுக்கிட்டு இருக்கேன். அவனே கேட்குறான், என்ன அத்தா எதுவும் வாங்கிட்டு வந்தாரா வச்சாரா அப்படிங்கும்போது பிள்ளைய கேட்குறானுங்க. பிள்ளைய வந்து ஏங்குறானுங்க, நம்ம தகப்பன் என்ன வாங்கிட்டு வந்தார், ஏதாவது வாங்கிட்டு வந்தாரா வச்சாரா, சாப்பிட்றதுக்கு என்னம்மா இருக்குது அப்படின்னு கேட்கும்போது டெய்லி சாம்பார் ரசம் இதுன்னு சொன்னால் அவங்களுக்கும் கடுப்பு வருமா வராதா? இவ டெய்லி வீடியோவை போட்டுட்டு அதில் வீடியோவில் நான் இன்றைக்கி வந்து மீன் குழம்பு வச்சேன், இன்றைக்கி வந்து நான் குடலை க்ளீன் பண்ணேன், இன்றைக்கி ஜிலேபி கண்டை, இன்றைக்கி வந்து மட்டனு, இன்றைக்கி கோலா உருண்டைன்னு சொல்லி இவ வீடியோ போட்டு போட்டு எல்லாம் பார்க்குறான் இல்லை. அப்போ அவங்க என்ன சொல்லுவாங்க, ஏம்மா இவளுக்கு போய் இப்படி செய்கிறாரு, நம்ம பிள்ளை ஒரு பேரை இருக்கேன், நம்ம பெத்த பிள்ளை நாங்கள் இருக்கோம், நீங்கள் இருக்கீங்க, உங்களுக்கு ஏதாவது செய்கிறாரா? கேட்டால் எப்போ பார்த்தாலும் காசு இல்லை காசு இல்லைங்கிறாரு. அங்கே பார்த்தா 3 கிலோ 2 கிலோ மேலே கறி மீன் வாங்கி கொடுக்குறாரு. நம்ம வீட்டுக்கு வந்து அரை கிலோக்கு மேலே வாங்க மாட்டேங்கிறாரு. இவங்க 2 பேருக்கு 2 கிலோ தேவையா? நம்ம எத்தனை பேர் இருக்கோம் குடும்பத்தில்? அம்மா பெரியவன் சின்னவன் பேரன் சுமி 4 பேர் இருக்காங்க. இதில் என்றைக்காவது எங்கள் மாமனார் வருவார், வந்தால் ஏதாவது நல்லது உள்ளது செஞ்சால் எங்கள் மாமனாருக்கு ஃபோன் பண்ணுவாங்க, சுமி வந்து சாப்பிட்டு போவார். அப்படிங்கும்போது ஏன்னா அவருக்கு வந்து மனைவி இல்லைல்ல, அப்படிங்கும்போது 4 பிள்ளைங்க இருக்காங்க, 4 பேர் வீட்லேயும் ஒரு நாளைக்கு ஒரு நாள் சாப்பிடுவார். அப்படிங்கும்போது என்றைக்கா ஒரு நாள் என் வீட்டுக்கு சுமி வீட்டுக்கு வரும்போது ஏதாவது நல்லது போல் சாப்பிடுவார். அப்படிங்கும்போது நம்ம என்ன பண்ணணும், காசை கொஞ்சமாவது எனக்கு விட்டு வைக்கணும், என் குடும்பத்துக்கு செலவு பண்ணுறதுக்காவது என்னை அனுமதிக்கணும். அனுமதியும் கொடுக்கறதில்ல, காசையும் ஃபுல்லாக சுரண்டிக்கிறது, எந்த ஒரு நல்லது கெட்டதுனாலும் என்னை செய்ய விடுறதில்ல. ஒரு மருந்து மாத்திரை வாங்கினோம்னாலும் அதுக்கு பாவம் கஷ்டப்படுற நேரம் என்கிட்ட கேட்பாங்கல்ல, யாரை நம்பியிருக்காங்க? எல்லாமே வந்து எனக்கு ஆப்போசிட்டாகவே இவன் நடக்கிறாங்க. இதில் வந்து ஒரு அவங்களுக்குன்னு சொல்லி ஒரு சில சில சந்தோஷங்கள், ஷார்ட்ஸு ரீல்ஸு போடுறது அதுலேயும் தடை. இதே மாதிரி லைவில் வந்து உட்காந்தா ஏன் லைவில் அவளை வர வச்ச, அவளை வச்சு ஏன் நீ லைவ் போட்ட, நீ அவளை ஏன் கொஞ்சம் குழாவுறீங்க, அவள் ஏன் உன் தோலை தொடுறா, அவள் ஏன் உன் நாடியை தொடுறா, அவள் ஏன் உன்னை கிள்றா, அவன் ஏன் பின்னால் நின்று சிரிக்கிறா, இனிமேல் அடுத்து என்ன கேட்பா, அவன் ஏன் பின்னால் இது போட்டாங்கன்னு கூட சொல்லுவாள். அங்கே நின்றுக்கிட்டு ஏதாவது ஒன்று ஏன் இவ பேச்சு அப்படித்தான். அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, என் விஷயத்தில் எனக்குன்னு சில சுதந்திரங்கள் இருக்குது. சுதந்திரங்களையும் தாண்டி இப்போ அடி வாங்குகிற ஸ்டேஜுக்கு போயிட்டேன். அடியும் இவ கொடுத்துட்டு அதை மீடியாவுக்குள்ளேயும் சொல்கிறா. இனிமேல் அவர் வந்து போடுவார் லைவு, சுமி கூட சேர்ந்து வீடியோக்கள் எடுப்பார், எடுத்தால் அவருக்கு விழுகும் அப்படின்னு சொல்லி என்னை லைவில் வச்சுக்கிட்டு நீ கேவலப்படுத்துகிற. அந்த நேரம்லாம் நான் வந்து எங்கேயும் போகல, அங்கே தான் இருந்தேன். நான் பேசும்போது ஊடால குறுக்க பேசக்கூடாதுன்னு சொன்னதுனால நான் வாயை மூடிக்கிட்டு அமைதியாக கீழே தான் படுத்திருந்தேன். அவள் ரூமுக்குள்ளே இல்லைன்னு சொன்னான், அது பொய். அவள் கட்டில் மேலே உட்காந்துக்கிட்டு அவ்வளோ இவ்வளோத்துக்கும் சொல்கிறேன், நீ போப்பா, அவ்வளோ தூரம் அடி வாங்கிட்டேன், என்னை கொஞ்சம் நேரம் தூங்க விடு, நீ போய் அங்கிட்டு கூட போய் உட்காந்து மேலெலாம் வலிக்குது, நீ போய் ஹாலில் உட்காந்து லைவை போடு, நான் உள்ளக்க கொஞ்சம் நேரம் ஏசியை போட்டு படுக்கிறேன்டா, நீ போய் கொசுக்கடியில் போய் வெளியே உட்காரு, என்னை கொசு கடிக்குது அப்படிங்கிறா.
அப்போ நான் அங்கே கீழே தான் படுத்து கிடக்கிறேன். ஹெட்ஃபோனை போட்டுக்கிட்டு இன்ஸ்டாகிராமில் உள்ள ரீல்ஸு எதையாவது பார்த்துக்கிட்டு, ஏன்னா இவ பேசுகிறத கேட்டால் எனக்கு கடுப்பாகும், திருப்பி சண்டை வரும். இதில் சண்டை வந்தால் என்ன வேறு சொல்கிறாப்ப, நான் லைவ் போட்டுக்கிட்டு இருக்கும்போது ஊடால குறுக்க பேசக்கூடாது, சப்போஸ் குறுக்க நீ பேசுனேன்னா திருப்பி நான் அடிப்பேன் அப்படிங்கிறா. அப்போ எவ்வளோ தூரம் இவ வந்து ஒரு பொண்ணாக நடக்கிறாளா, இவ வந்து பொறுக்கியாவ, இவ யார் இவ, இல்லை இவ ஒரு பொம்பளை பொறுக்கியா வர்றாளா? ரொம்ப என்னைய போட்டு பாடாக படுத்துகிறா. சித்திரவதையிலேருந்து எனக்கு எப்படி விடுதலை கிடைக்க போகுதுன்னு எனக்கு தெரியலை. ரொம்ப மைண்டில் வந்து மைண்ட் ரீதியாக நான் அப்செட் ஆகியிருக்கேன். கை நீட்டுற பழக்கம் நல்லது கிடையாது. இதுக்கு மேலே என்னுடைய ஏதாவது எனக்கு பாதிப்புனா அதுக்கு முழு பொறுப்பு இவ தான், இந்த கட்டப்பை கருப்பி என்ற ரவுடி பேபி சூர்யா தான். நான் உங்ககிட்ட இதை வந்து வாக்கு மூலமாகவே சொல்கிறேன். என்னை தயவுசெய்து காப்பாற்றுறதுக்கு ஏதாவது வழி இருந்தால் கமெண்டில் போடுங்க. இவ்வளோ தான் சொல்லுவேன். என்ன எனக்கு நான் எப்படி வெளியே வர்றதுங்கிறதுக்கு நீங்கள் தான் நான் ரிலீவ் ஆகிறதுக்கு ஒரு ஆலோசனையை சொல்லணும். ரைட்டா? நன்றி. உங்களுடைய கமெண்டுகளை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கேன். பாய்.